Paru-வை வெளியேற்ற Bigg Boss போட்ட திட்டம். இந்த வார எவிக்ஷனில் வெளியேறும் நபர் பாருதான் அப்படிங்கிற மாதிரி பல செய்திகளை பார்க்க முடியுது. அந்த செய்திகளில் எந்த அளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வார எவிக்ஷன்ல Paru-வை வெளியே அனுப்ப போறாங்க Vijay Tv. இதுதான் அவங்களோட பிளானா இருக்குது. அதாவது Vijay Tv ப்ராடக்ட்டுகள் 9 பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாலும் எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வக்கு இல்ல. பார்வதி இல்லைன்னா அவங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் கேம் ஷோ போயிட்டு இருக்குது. Paru-வை வெளியே அனுப்பிட்டா Vijay Tv ப்ராடக்ட்ல இருந்து யாராவது ஒரு நபரை டைட்டில் வின்னருக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv சதி திட்டம் போடுறதா பல ரூமர் வந்து கிளம்பிட்டு இருக்குது. ஆனா என்ன பொறுத்தளவுல அந்த செய்திகள் எல்லாமே ஃபேக் நியூஸ் தாங்க. இதை யாருமே நம்ப வேண்டாம் அப்படின்னே சொல்லுவேன். ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல Paru-வை பாராட்டாம இருந்ததுக்கு விஜய் சேதுபதியை அந்த பொல பொழந்துகிட்டு இருக்காங்க. இதுல Paru-வை வேற வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னா இதுதான் விஜய் சேதுபதியோட கடைசி சீசனா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது 7வது சீசன்ல கமல் சார் பண்ண தப்ப இந்த சீசன்ல VijaySethupathi செய்யறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கறத என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுல ஒரு வில்லி இருந்தாதான் ஹீரோவை உண்டு பண்ண முடியும். இந்த சீசனை பொறுத்தவரை நான் தொடக்கத்திலேயே சொல்லிட்டேன், இந்த சீசனோட வில்லி அப்படின்னா பாரு தான். பாரு இல்லைன்னா இந்த சீசனே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வர எபிசோட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாரு கிட்ட யாரு சண்டை போடுறாங்களோ அவங்க தான் ஹீரோ அப்படிங்கறது தான் இந்த சீசனோட கான்செப்டாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது Paru-வை வெளியே அனுப்பிட்டு உள்ள இருக்கிற கோமாளிகளை வச்சு என்னங்க பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது, ஒரு ஆணியும் புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா Vijay Tv ப்ராடக்ட்டுகள் மட்டுமே இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா 8 பேர் உள்ள இருக்கிறாங்க. அதாவது சபரி, கனி, பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா, கமருதீன், அமித், ஆதிரை, இந்த 8 பேருமே Vijay Tv ப்ராடக்ட் தான். Vijay Tv சீரியல்ல நடிக்கிறவங்க. Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அவங்க நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பெருசா எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல. கண்டென்ட் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா வீக்கெண்ட் எபிசோட்ல உட்கார்ந்து அழுறது மட்டும்தான் அவங்க கொடுக்குற கண்டென்ட்டாவே இருக்குது. அவங்கள பொறுத்தவரை ஏதாவது ஃப்ரேம்ல அவங்களோட ஃபேஸ் தெரியணும் அப்படின்னா எதிரில் பாரு நின்று சண்டை போட்டா மட்டும்தான் அவங்க ஹைப்பா தெரிவாங்க. அப்படி இருக்கும்போது Vijay Tv பொறுத்தவரை அவங்க ப்ராடக்டோட பேரையே கெடுத்துக்கிட்டு இன்னொரு ஆளை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த வகையில இந்த சீசனோட பலியாடாதான் பார்வதியா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தவரை Eviction அப்படிங்கிறது ரொம்பவே அன்ஃபேரா தான் நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் ஓட்டிங் அடிப்படையில இத்தனை வாரமா எந்த ஒரு எவிக்ஷனுமே நடக்கல அப்படின்னே சொல்லலாம். Vijay Tv பொறுத்தவரை யாரை தூக்கி வெளியே போடணும்னு நினைக்கிறாங்களோ அவனுங்களை தூக்கி வெளியே போட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க. அதனாலதான் இந்த வாரம் Paru-வை வெளியே தூக்கி போட்டுருவாங்களோ அப்படிங்கிற பதட்டம் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அதே நேரத்தில் இந்த வாரத்தை பொறுத்தவரை மொத்தமா 11 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல ஓட்டிங்ல டாப் 3ல இருக்கிற போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா வினோத், பாரு, திவ்யா, இந்த 3 பேர் தான். திவ்யாவுக்கு இந்த வாரம் ஓட்டு விழுந்திருக்குது. அடுத்த வாரம் இதே ஓட்டு விழுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் அப்படின்னே சொல்லலாம். எதுக்காகனா திவ்யாவை பொறுத்தவரை கேமே ஆடல, அடுத்தவங்களை குறை சொல்றது மட்டும்தான் திவ்யாவோட கேம் பிளேயாவே இருக்குது. அந்த வகையில இவ்வளவு நாள் திவ்யாவை ரசிச்சவங்க கூட வெறுக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் டாப் 2ல இருக்கிற வினோத்தா இருக்கட்டும், பார்வா இருக்கட்டும், முதல் நாள் எப்படி கேம் ஆடினாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போலி ஆடல, அவங்களுமே பல தவறுகள் பண்ணியிருக்காங்க, வார்த்தைகள் விட்டுருக்காங்க, கேவலமான விளையாட்டுலாம் விளையாடி இருக்காங்க. இருந்தாலும் நான் தான் பண்ணேன், அதற்கான விளைவுகளை நானே ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கம் Paru-வுக்கு இருக்குது. அதே நேரத்தில் வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே இன்னசென்டா இருக்கிறாரு.
அவரை பொறுத்தவரை அவரை யாராவது குறை சொன்னா அவரால் தாங்கிக்கவே முடியல. என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டு பேருமே தொடக்க நாள்ல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்கள பிடிச்ச போட்டியாளர்கள் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் Vijay Tv ப்ராடக்ட்டுகளா இருக்கிற அந்த 8 பேருமே தன்னை நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செம சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் VijaySethupathi சப்போர்ட் பண்ற எஃப்ஜே அப்படிங்கிற பொறிக்கையா இருக்கட்டும், விக்கல் விக்ரமா இருக்கட்டும், அவங்களோட கேம் பிளேயும் இப்போ மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். எஃப்ஜே பொறுத்தவரை பொறுக்கித்தனத்தை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கான். அதே நேரத்தில் விக்கல் விக்ரம பொறுத்தவரை காமெடியன் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு மற்றவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான ஒரு கேமா தான் ஆடிட்டு இருக்காரு. அந்த வகையில பார்வை எப்படியாவது வெளியே அனுப்பிட்டா விக்கல் விக்ரமுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi வேணும்னா பிளான் போடலாம். ஆனா அந்த பிளானை மட்டும் செயல்படுத்தினாங்க அப்படின்னா விஜய் சேதுபதியோட சாப்டர் அத்தோட முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் காரி துப்புறவங்க கழுவி கழுவி ஊத்த தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த சீசன்ல அடுத்த ஹோஸ்ட்டை தான் தேடி போகணும் Vijay Tv அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்வதி தான் எவிட் ஆகி போறாங்க அப்படின்னு வர்ற செய்திகள் எல்லாமே ரூமர் மட்டும்தான். அது உண்மையாக வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி Vijay Tv வந்து பார்வதியை எவிக்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அது விஜய் டிவிக்கும் விஜய் சேதுபதிக்கும் பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பார்வதி ஃபேன்ஸை பொறுத்தவரை நீங்க நம்பிக்கையோட இருங்க. ஓட்டிங்ல பார்வதி வந்து அசைக்க முடியாத இடத்துல தான் இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்க கேம்ல தொடருவாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.